என் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். மாதர் தம்மை மதிப்போம், அவர்தம் சொல் மதித்து நடப்போம். இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் அனைவருக்கும்.
கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா. கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா. பெண் முன்னேற்றமெல்லாம் வெறும் பேச்சோடுதானா, பழம் பாட்டோடுதானா, அதன் ஏட்டோடுதானா, நாள்தோறும் பாடும் ஊமைகள் தானா. கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா. சாத்திரங்கள் பெண் இனத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கும் மீசை துடித்ததம்மா. சாத்திரங்கள் பெண் இனத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கும் மீசை துடித்ததம்மா. வீடாலும் பெண்மை இங்கே நாடாலும் காலம் வந்தும் ஊமைகள் போலே இன்றும் ஓயாமல் கண்ணீர் சிந்தும். ஏனென்று கேட்கத்தான் இப்போதும் ஆளில்லை, சமநீதி கேட்கின்ற சட்டங்கள் ஏன் இல்லை. உலகமெல்லாம் விழுந்த பின்னும் உங்களின் இரவுகள் விடியவில்லை. கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா. பாய் விரிக்கும் பாவை என்ன காதல் பதுமைகளா, தினம் ஏவல் செய்ய ஆடவர்க்கு காவல் அடிமைகளா. பாய் விரிக்கும் பாவை என்ன காதல் பதுமைகளா, தினம் ஏவல் செய்ய ஆடவர்க்கு காவல் அடிமைகளா. பொன்னள்ளி வைத்தால் தானே பூமாலை தோளில் ஏறும், இல்லாத ஏழைகள்லாம் பொல்லாத தனிமை கோலம். எரிகின்ற நேரத்தில் அணைக்கின்ற கை இல்லை, சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பொய் இல்லை. கனவுகளில் மிதந்தபடி கலங்குது மயங்குது பருவக்கொடி. கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? பெண் முன்னேற்றமெல்லாம் வெறும் பேச்சோடுதானா? பழம் பாட்டோடுதானா? அதன் ஏட்டோடுதானா? நாள்தோறும் பாடும் ஊமைகள் தானா? கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா? உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? Respect to all the womens.